ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது veg roll செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1/2 கிலோ கோதுமை மாவு போட்டு அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதன் பிறகு பிசைஞ்சதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 4 முட்டையை ஒரு கிண்ணத்தில் நல்லா அடிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இதுவும் கொஞ்ச நேரம் ஊறணும், அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் காய்கறிலாம் வெட்டி வச்சுக்கோங்க. குடமிளகா, வெங்காயம், கேரட்டு, கோஸு, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி இது எல்லாமே நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதன் பிறகு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு, இஞ்சி ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட பிறகு வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச கேரட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் குடமிளகா, நம்ம காய்கறிகள் எந்த காய்கறி வேணால் போடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக தேவையான காய்கறிகள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கோஸு போட்டு நல்லா வதக்கிட்டு அதற்கு பிறகு உப்பு, மிளகுத்தூள் தேவையான அளவு போட்டு நல்லா இதையும் போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்த பிறகு லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கலக்குங்க. நல்லா இது எல்லாமே சேர்ந்து கலந்துருக்கணும். காய்கறிலாம் ஆஃப் குக் வெந்தாலே போதும், ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. இதை மாதிரி இருந்தால் தான் அந்த வெஜ் ரோலில் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. வீட்டிலே வந்து நம்ம மைனஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டை, பூண்டு, உப்பு, மிளகு, சர்க்கரை, லெமன் ஜூஸ் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மைய மைய ஃபஸ்ட் டைம் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 100 கிராம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்சியில் நல்லா போட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் மைனஸ் ரெடி ஆகிடும். அதன் பிறகு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க. இப்போ இந்த பிசைஞ்சதில் வந்து நம்மளுக்கு 8 மாவு உருண்டை கிடச்சிது. இதை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பில் தோசைக்கல் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்ட பிறகு நம்ம உருட்டி வச்ச சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கோங்க. அது நல்லா ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா இது வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. சப்பாத்தி நல்லா வெந்து வரணும். அது வெந்துட்ட பிறகு முட்டை நம்ம கலக்கி வச்ச முட்டையை எடுத்து அது மேலே கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அந்த சப்பாத்தி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் முட்டை வந்து எல்லா பக்கமும் ஒட்டி இருக்கும். அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் செஞ்ச மயோனிஸை வந்து நல்லா அந்த சப்பாத்தி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து காய்கறிகளை எடுத்து அதில் நடுவில் ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் போட்டு அதை நல்லா ரோல் பண்ண வேண்டியது தான். நம்மளுக்கு சுவையான வெஜ் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மைனஸும் டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நம்ம சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம். எப்போ டைம் கிடைக்குதோ அதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம தேவையான பொருட்கள் இருந்தால் இது எப்போ வேணால் சாப்பிட்லாம். ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம ஒன்று சாப்பிட்டாலே போதும் ஒண்டிக்கு, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.